கன்னிராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய குரு பயிற்சியால் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அளவு கிடந்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி என்ன இந்த கன்னி நிறைய சொல்லணும் ஏன் சொல்கிற அப்படின்னா கடந்த வருடமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் இருந்தார் ஆனால் இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்யஸ்தானத்தில் வந்து அமர் இருக்கிறது நல்ல நல்ல பாக்யங்கள் எது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பெறலையோ எதெல்லாம் கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா கடந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஏழுக்குரியவன் திருமண அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குருபகவான் எட்டில் போய் மறைஞ்சிருந்தார் குருபலன் இல்லை அப்போ ஏழுக்குரியவன் எட்டில் மறையும் போது திருமண தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது எத்தனையோ வரணுகளை பார்த்த ஏதோ தட்டி கழித்து போய் கொண்டிருந்தது எதாவது ஒரு ரூபத்தில் சரியான ஒரு மேட்சிங் நடக்கலை அப்படின்னு சொல்லலாம் ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட கூட இருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது எனக்கு நடக்கல இந்த மாதிரி ஆதங்கத்தில் இருந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கக்கூடிய இந்த மே ஒன்றாம் தேதியில் இருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நல்ல காலம் பிறந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படியும் திருமணம் ஆயிருந்தாப்பா கூட கடந்த வருடத்தில் அப்படியும் திருமணம் உங்களுக்கு நடந்திருந்தன கூட கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதாவது ஒரு வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு சைடில் இருப்பார் மனைவி ஒரு சைடு ரெண்டு பேரும் சேர முடியாத ஒரு சந்தர்ப்பங்களை கூட உருவாக்கியிருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் ஒரே இடத்தில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கிறது இந்த குரு பயிற்சி அப்போ பாக்கியம் என்ன பாக்கியம் உங்களுக்கு குறைவாக இருந்தது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது பொருளாதார வளர்ச்சி இல்லை நல்ல வேலை நல்ல தொழில் செய்கிறேன் ஆனால் லாபம் கிடைக்கலையே ஏன்னா குரு அங்கிறது தானே தனக்காரகன் அவர் எட்டில் போய் மறைஞ்சிருந்தாரே ஆனால் இப்போ பாகியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரே உங்களுக்கு தன பாகியம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் ஆயிற்று அப்போ தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இருக்கிறது அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது அதாவது எல்லாமே இருந்தது தனம் இருந்தது காசு பணம் எல்லாம் இருந்தது தொழில் நன்றாக இருந்தது வேலை நன்றாக இருந்தது குடும்பம் அமைத்து கொடுத்துட்டு ஆனால் குழந்தை பாக்கியம் தரலையே ஒரு பிரச்சனையாக இருந்ததே அதை நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் தர காத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் இந்த குரு பயிற்சியால் அதே சமயம் இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும் ஒரு நல்ல புத்துணர்ச்சி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா கடந்த வருடத்தில் இந்த ராகு கேது பயிற்சியானது உங்கள் ராகு ஏழாம் இடத்திலும் கேது உங்க ராசி லக்னத்திலே அமர்ந்து கொண்டு பல குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது ஒரு தெளிவில்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருந்தது எதிலையுமே ஒரு எரிச்சலாக இருக்கக்கூடிய தன்மை குழப்பம் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிறது ஆனா மனதில அதாவது மூளை தலையிலேயே உட்கார்ந்துருக்கார் கேது அல்லவா அப்போ ஏதாவது உடல் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை கூட உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் ஆனா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறார் அந்த குருங்கிறது கடவுள் அல்லவா கடவுளனுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரன் அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது உங்க ராசியை புனிதம் அடையச் செய்கிறது கெட்ட விஷயங்கள் அத்தனையும் அகல இருக்கிறது என்னென்ன நெகட்டிவ் திங்கிங்ஸ் எல்லாம் இருந்ததோ அதெல்லாம் விலகப் போகிறது அப்போ மன குழப்பம் விலக இருக்கிறது அப்போ மனக்குழப்பம் விலகினாலே மனதில் தைரியம் தெம்பு கிடைக்கும் மகிழ்ச்சியும் ஒரு பூரிப்பும் புத்துணர்வு கிடைக்கும் அப்போ மனம் புத்துணர்வோடு இருக்கும்போது எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் அப்போ இதுவரை என்னென்ன பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருந்தீர்களோ எத்தனை இஷ்ட தெய்வங்களுக்கு வழிபாடு ீர்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வகையிலே உங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது அமை இருக்கிறது அதே குருவானது மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் மூன்றாம் இடம் என்பது முயற்சி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் உங்க முயற்சி அனைத்தும் பலிதமாக கூடிய தன்மை கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி அங்க மூண பார்த்து கெடுத்துக்கொண்டே இருந்தார் தைரியமில்லாத தன்மை மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து கொண்டிருந்தது இப்போ அது உங்களை விட்டு விலக இருக்கிறது தைரிய வீரியத்தை தரக்கூடிய தன்மை கலைத்துறையில் அதாவது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறை மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லணும் அந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து பத்திர பதிவு அப்போது உங்களுக்கு உங்களுடைய பெயரில் ஏதாவது ஒரு பத்திர பதிவு நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்னா என்ன உங்க பெயரில் ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறது ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம் அல்லது ஒரு விவசாய நிலத்தை தான் வாங்கணும் அது விவசாயம் பண்ணணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அது நடைமுறை சாத்தியக்கூறுகள் ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு அதனால பல பிரச்சனைகள் சோதனைகள் சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது அடுத்து தனது அந்த மகரமனையை பார்க்கிறார் அந்த மகரமனை என்பது உங்களுக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ பஞ்சம பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் அப்படிங்கிற இடம் அந்த அஞ்சாம் இடம் என்பது இறைவனுடைய அனுகிரகம்

நீங்க ஒரு சைடில் ஒரு தொந்தரவு அந்த தொந்தரவு முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கு நல்ல பல ஏற்றங்கள் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும் அப்போ குழந்தைகள் இந்த வருடம் நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும் ஒரு டாக்டர் ஆகணும் ஒரு வக்கீல் படிக்கணும் ஒரு சிஏ ஆகணும் ஒரு அக்ரிகல்ச்சர் இதில் இருக்கணும் ஸோ இந்த மாதிரி எந்த துறை சார்ந்த விஷயத்தில் அவங்களுடைய மனம் என்ன ஓட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறதோ அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது காதலில் இருந்தவர்கள் காதல் பிரச்சனையோடு இருந்தவர்கள் எல்லாம் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை காதலில் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்களுக்கும் கூட இந்த வருடம் இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது ஆறாம் இடத்தில் சனி சனி பகவான் உங்களுக்கு நல்லதுதான் ஒரு கெட்ட கிரகம் ஒரு அசுப கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிரிகள் யார் என்று இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய தன்மைகள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதுவரைக்கு படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லைன்னா இப்ப படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள் கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல காலம் குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் ஏற்கனவே ஒரு டிகிரி நான் படிச்சிருக்கிறேன் இனி ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வரும் அதுவும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிநாட்டில் தான் போய் படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும் ஸோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடறக்கூடிய தன்மைகள் சட்டம் நீதித்துறை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் கட்டம் குருங்கிறது போதனைகளை செய்வது சொல்லி கொடுப்பது ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறது நான் வெளிநாட்டுக்காக விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன் ஆனா கடந்த வருடங்கள் எல்லாம் தடைபட்டு கொண்டு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பேன் ஆனால் ஏதோ ஒரு வகையில் தடை இருந்ததெல்லாம் இப்போ அந்த தடை நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நல்ல வருடம் வெளிநாட்டு வாழ்க்கை அமைய இருக்கிறது வெளிநாடுகள் மூலமாக சம்பாத்தியம் வெளிநாட்டு ஒரு சிலர் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் அந்த துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறது வீட்டில் குரு கலை கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியும் அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட துறை அதாவது பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறை அழுக்கு அதாவது அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய துறையில் கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த ராசியினருக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாகச் சொல்லலாம்